கீதா, இந்த ரெண்டு கலவைகளை முகத்தை ஏதோ போல வச்சிட்டு போறாளுவா. குவாத்துல ரெண்டு பேரும் போறாளுவா, பின்னாடியே சின்ன பொண்ணு போறா. என்னவா இருக்கும்? என்ன என்ன சண்டை கிண்ட போட போறாளோ? இந்த ரெண்டு கலவைகளுக்கும் இடையில சண்டையே வராதேக்கா. அப்ப வேற யார்கிட்ட சண்டை போட போறாளோ? வா ஒரேட்டு போய் பாப்போம். நேரமே போக மாட்டேங்குது. ஆ சரிக்கா, நானும் வரேன். என்ன நளினி, சின்ன பொண்ணுங்க மாமியாரும் கீதாவுக்கு மாமியாரும் முகத்தை கோவத்துல வச்சுட்டு போறது போல இருக்கு. ஆமாக்கா, என்ன சண்டை என்னன்னு தெரியலையே. ஏக்கா, அண்ணா சின்ன பொண்ணு போறா. சின்ன பொண்ணு, என்ன சின்ன பொண்ணு, உன் மாமியாரும் கீதாவுக்கு மாமியாரும் கோவத்துல போறாங்க, நீ புறத்தாக்குல போற?
ஏக்கா, அது ஒரு முக்கியமான விஷயம், வாங்க நீங்களும் போய் பாப்போம்.
முக்கியமான விஷயமா? சரி நீயே போய் பார்த்துட்டு என்ன ஏதுன்னு சொல்லு.
ஏக்கா நீங்களும் வாங்கக்கா.
வேண்டாம் சின்ன பொண்ணு.
ஏக்கா வாங்கக்கா, என்ன நடக்குன்னு பாப்போம்.
சரி நான் வாரேன். நல்லி வாரியா? நான் எல்லாம் வரலக்கா, எனக்கு ஆயிரத்தி எட்டு வேலை இருக்கு.
வாங்கலாம்.
ஏய் சின்ன பொண்ணு, என்ன கீழே விட்டுட்டி.
ஏக்கா வாய் பொத்திட்டு வாங்கக்கா.
சின்ன பொண்ணு விடு. சின்ன பொண்ணு.
ஏக்கா அஞ்சு நிமிஷம் தான் சீன் முடிஞ்சிட போகுது, போய் என்ன ஏதுன்னு பாப்போம்.
ஏய் லப்பா, என்ன விடு லப்பா.
ஏன்க்கா நீங்க நடந்து வந்தா கால் வலிக்குன்னு தானே தூக்கி வச்சிருக்கேன். சத்தம் கட்டாம இருங்க.
விடு விடுவா. நம்மளும் போயிருவோம், இல்லாட்டி நம்மளையும் தூக்கிட்டு போயிருவா. என்னக்கா ஒரே கூட்டமா போயிட்டு இருக்கியாளா? அதான் எனக்கு தெரியல. வா சரி போய் பாப்போம். அப்புறம் கீதா, நான் சொன்னதுல உன் மாமியார்ட்ட கேட்டியா? ஆமாக்கா, ஆனா அவிய நான் சொல்லவே இல்லைன்னு சொல்றாவா. அப்படிதான் நடிப்பாளே கீதா, மாமியார்னா நடிப்பு கரையே தானே. ஏய் என்ன எல்லாரும் சேர்ந்து வந்திருக்காளா? இந்த ரெண்டு கடவுளுக்கு மூஞ்சியே சரியில்லை, என்ன பண்ண போறாளோன்னு தெரியலையே. எதுக்கு எல்லாரும் நம்ம வீட்டு முன்னாடி வந்து நிக்காளோ இந்த நேரம்? <laughs> வாங்க சித்தி வாங்க, எல்லாரும் சொல்லாம கொள்ளாம வந்திருக்கீங்களே. ஆமாமா, உனக்கு வீடு நாங்க எல்லாரும் வரணும் இல்ல, அவளும் நீ நல்லவ இல்ல. ஆமா, நீ என்ன இவ வீட்ல வந்து கதை கேட்டு நிக்க? இவ கிட்ட கதை கேட்டு கேட்டு தான் வீட்ல நீ வரத்தா வரட்டியோ? அது இல்லத்தா, அது வந்து சொல்ல மாட்டா சரசு, இவ வார்த்தை கேட்டு கேட்டு தான் உன்கிட்ட சண்டை வந்திருக்கா. இப்ப நம்ம பார்த்ததேனா அத பேச்சு உளருது. சொல்லு, இப்ப சொல்லு, உன்கிட்ட நகை நட்டாச்சி பேசுனேன்னு யாரு உன்கிட்ட கோழி முட்டை கொடுத்தது? யாரு? இவ தானே. ஐயோ, எல்லாரும் கூடுமாடி பேச்சு தான் சண்டைக்கு வந்திருக்காளோ, என்ன செய்ய போகணும்னு தெரியலையே. கடவுளே, இவ்வளவு எல்லாரையும் சமாளிக்க எனக்கு தைரியத்தை தாங்கப்பா. இங்க பாருங்க சித்தி, நான் எல்லாம் அப்படி சொல்றவா கிடையாது. எந்த வீட்லயும் சண்டை வரணும்னு நான் நினைக்கவே மாட்டேனே, அப்படி சொல்லியவளும் கிடையாது. எதுக்கு நான் அவகிட்ட சொல்லி கொடுக்க போறேன்? அவகிட்டயாவது நீங்க சொல்லிருப்ப, அவ போய் சொல்லிருப்பா. நான் ஒவ்வொரு வீடு வீடா யார் இறங்கி என்ன நடக்குது யாது நடக்குதுன்னு கேட்கவும் கிடையாது. என் வீட்டு விஷயத்தை அடுத்தவங்ககிட்ட சொல்லியவளும் கிடையாது. நீங்க சொல்லாமல கீதாவுக்கு காதுக்கு வந்திருக்கு. நான் உங்ககிட்ட சொன்னேனா என் மருமவ இப்படி அப்படின்னு? ஆட்டுக்கு கடைக்கு தேங்காய் வாங்க போனவள வாங்க சித்தி, அங்க சித்தின்னு கூப்பிட்டு மருமக எவ்வளவு நகை போட்டுட்டு வந்தா, எனக்கு மோ வீட்ல அப்படியே நீ தானே கதையா அளந்த. அப்படி இருந்தாலும் நான் இவள பத்தி தப்பாவே சொல்லலே, சாதாரணமா தானே சொல்லிட்டு இருந்தேன். அப்படி சொல்லி நான் போயிட்டே இருந்தேன். உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா என்ன மருமகள்ட்ட ஒண்ணுக்கு நாளா சொல்லி கொடுத்திருப்ப. இவளே நீ அவ பேச்சை கேட்டுட்டு வீட்ல இவ்வளவு நாளா சண்டை போட்டுட்டு இருந்திருக்க. ஏத்தே அது வந்து நீ சும்மா இரு கீதா, இப்படிதான் மாமியார் மாரும் அதட்டுவா. பணிஞ்சு போனா நம்ம தலை மேல ஏறிடுவாளுவா. பாத்தியா, நான் சொல்லும் போது நீ கேட்கல. உனக்கு மாமியார் இப்ப அதட்டி அதட்டலு. பாத்தியா அவ உனக்கு எனக்கு எவ்வளவு இழுத்து விட்டியான்னு. உனக்கு இது கூடவா புரியல? உண்மையை சொல்லு, உன்கிட்ட ஒண்ணுக்கு நாளே இழுத்து விட்டது இவ தானே. இவ பேச்ச கேட்டு தானே நீ வீட்ல வந்து சண்டை போட்டு நார்ன. ஆமாத்தே. அட ஆத்தி என்ன கோர்த்து விட்டாளே, இப்ப அத்தனை பேரும் சேர்ந்து போட்டு என்ன நொங்க எடுப்பாளே. படிப்பாவி அவளுக்கு நம்ம நல்லதானே செய்யும். லாஸ்ட் என்னைய கோர்த்து விட்டாளே. அவளுக்கு நன்மை செய்தாலும் எல்லாரும் கடைசி என்ன காட்டி கொடுக்குறாளோ. கீதா நீ இப்படி மாறும் நான் நினைச்சு கூட பாக்கல. உன் நல்லதுக்கு தானே நான் சொன்னேன். மாமியார் பத்திரம் இப்படி பேச மாறியா? இனிமேல உன்கிட்ட பேசிக்க மாட்டேன், தூர போ. ஏன் சித்தி, நான் தானே உங்களை பத்தி அவகிட்ட சொன்னேன்னு சொல்றீங்க? அவ உங்களை பத்தி என்னெல்லாம் சொன்னா தெரியுமா? நீங்க நல்ல மாமியார் கிடையாதான், கொடுமைக்காரியா, பேசாம படுத்து கிடந்துட்டு எல்லா வேலையும் அவளை செய்ய சொல்றீங்களா? என்னெல்லாம் சொன்னா தெரியுமா? நீங்க அவளுக்கு வேண்டி என்கிட்ட சண்டைக்கு வரீங்க. சுபத்ராக்கா என்ன அக்கா, ஏன்க்கா இப்படி பேசுறீங்க? நான் அப்படி உங்ககிட்ட என்ன சொன்னேன்? ஆமா நீ தானே சொன்ன அன்னைக்கு என் மாமியார் சிவனேன்னு படுத்திருப்பா, நான் தான் வீட்டுல உள்ள எல்லா வேலையும் செய்யணும்னு. அப்போ அத நீ கொடுமைக்காரன்னு சொல்றதானே அர்த்தம்? மாமியார் வீட்டுல ஏதாவது சொல்லதான் செய்வா, அத நீ என்கிட்ட வந்து சொன்ன நீ நல்லவளா? ஏக்கா இப்படி கால வராதீங்கக்கா, சும்மா இரு. கைய வாரனே கால வாரனே, நீ மட்டும் இப்ப என்ன இது பண்ண? பாருங்க சித்தி, சொல்ல விட மாட்டேங்கடா. அப்பா அவ என்னெல்லாம் என்கிட்ட பேசிருப்பான்னு நீங்களே பாருங்க. கீதா இங்க வா. எத்த போ, மூஞ்சிய பாம்போல வைக்கிறது இன்னையோட விட்டுரு. இனியல இந்த நடிப்பு செல்லுபடியாகுது இந்த சித்திட்ட. எத்த என்ன மன்னிச்சிடுங்க, நான் நல்லவளா தான் இருந்தேன். என்கிட்ட நீங்க அப்படி பேசுறீங்க இப்படி பேசுறீங்கன்னு சொல்லும் போது எனக்கு கோவம் வந்து உங்களை நான் ரெண்டு வார்த்தை யாசிட்டேன். நான் பண்ணது எவ்வளவு தப்புன்னு எனக்கு இப்பதான் புரியுது. நான் கண்ட கண்ட நாய் பேச்சனும் கேட்ட கூடாது அத்தை. கொழுப்படுத்தவா என்ன மன்னிச்சிடுங்க அத்தை. நீ மன்னிப்பு கேட்டனா நான் உன்னை மன்னிச்சிடணுமோ? இந்த ஒரு தடவை என்ன மன்னிச்சிடுங்க அத்தை, இனிமேல் நான் அப்படி பண்ண மாட்டேன். இப்பவாது நீ அவளை புரிஞ்சுக்கிட்டே, அதுவே சந்தோஷம். கையை கீழே போடு. சாரி அத்தை. ஆ அது சரி.
என்ன இந்த கீதாக்கா என்னத்த சரின்னு சொல்றீங்க?
அதுக்குள்ள சின்ன பொண்ணு மாமியார் கையில புடி பண்ணி நல்ல போல நடிக்கிறா. அதுக்கு முன்னாடி மாமியாரை பத்தி அவள நேரம் குறை பேசிட்டு இருந்தாங்க. இப்போ எல்லா பழியும் தூக்கி ஒரே அடியா சுபத்ராக்கா மேல போடியதும் சரியில்லை. ஏப்பா நமக்குன்னு பேசக்க ரெண்டு பேர் வந்திருக்காளுவா, இனி அவளுக்கிட்ட போக வேண்டியதா. ஆமா பாத்தே கீதா, மொத்த பழியும் என் மேல தூக்கி போடுறாங்க. அவ என்கிட்ட போய் சொல்ல போறதுனால தானே நான் அவ மாமியார் பத்தி சொன்னேன். இப்ப மாமியார் வந்ததும் எல்லாரும் கீதா கீதான்னு எல்லாரும் தலைக்கு மேல தூக்கி வைக்கிறாங்க. ஆமா கீதா மேலயும் தப்பு இருக்கதான் செய்யுது. ஒரே சுபத்ரா மேல தப்புன்னு சொல்ல முடியாது. மாமியா மருமக ரெண்டு பேருக்கு மேல தப்பு இருக்கதான் செய்யுது. ரெண்டு பேரும் சேர்ந்து சுபத்ராட்ட குறை சொல்லதான் செய்திருக்கீங்க. அவ பேச்சு வாக்குல மாமியார் சொன்னதை மருமகள்ட்ட, மருமக சொன்னதை மாமியார்ட்ட சொல்லிருக்கா. அது இப்ப சண்டையா வந்துட்டு என்ன தப்பா இருந்தாலும் நீங்க சொன்ன தானே அவ சொன்னா. வீட்டு விஷயத்தை எதுக்கு அடுத்தவங்கள்ட்ட சொல்லணும்? யோ, நான் இங்க வந்து பேசின நீ பாத்தியோ? எதுவுமே சொல்லாம யாருக்கும் தெரியாது. ஆமா, இவ கண்டா குடும்ப கொண்டே போட்டுட்டு. பாருங்க வள்ளியக்கா, எல்லாரும் சேர்ந்துட்டு என்னை இவ்வளவு பாடுபடுத்தியாளுவா. உங்களே இவ்வளவு கேள்வி கேக்குறாங்கன்னா என்னையும் ஏமாத்துறோம். ஆமா, இவ பெரிய சின்ன நோனியா, இவளை நாங்க பாடாப்படுத்திட்டோம். ஏன் சுபத்ரா பக்கம் நியாயம் இருக்கதான் செய்யுது. யோ
ஏத்தா நீங்க டென்ஷன் ஆகாதீங்க அத்தா, கொஞ்ச நேரம் பாப்போம் என்ன பேசுறாங்கன்னு. அவங்க பேசட்டு நம்ம கேப்போம். அவங்க ரெண்டு பேரும் ஜட்ஜ்மெண்ட் சொல்லிருக்காங்க இல்ல, அது வரை நம்ம பேசக்கூடாது. சொல்லி முடிக்கட்டும், என்னதான் பேச வராங்கன்னு பாப்போம். என்ன மூதவிகளா?
என்ன மூதைகளா?
பின்ன உங்க மூணு பேரும் பார்த்து ஸ்ரீதேவின்னா சொல்ல முடியும், மூதேவின்னு தான் சொல்ல முடியும். நல்லா இருந்த குடும்பத்தை உள்ள புகுந்து நான் சாக்குனவங்களை எல்லாம் மூதேவின்னு தான் கூப்பிட முடியும். ஆமா, எனக்கு ஒண்ணு புரியல, உங்களை யாரு கூப்பிட்டா நீங்க ஜட்ஜ்மெண்ட் பண்ண வந்திருக்கீங்க? எங்க என்ன நடக்குது யாது நடக்குதுன்னு தேடிட்டே திருவீங்களா? எந்த வீட்டுல உள்ள கலவரத்தை இருந்து அதை வந்து ஊதி ஊதி பெருசாக்கலான்னு பாக்குறீங்களா? இதுதான் உங்க நேரம் போலப்பா.
சின்ன பொண்ணு, தேவையில்லாம எங்களை பத்தி எதுவும் பேசிட்டு இருக்காத.
அப்ப நீங்க பேசுனது மட்டும் ஏதோ தேவை உள்ள ஆணையோ? சண்டை மாமியாருக்கும் மருமகளுக்கும் மூட்டி விட்டது இந்த நாலு முடி. ரெண்டு பேரும் வந்து இவகிட்ட நியாயம் கேட்க வந்திருக்காங்க, எதுக்கு மூட்டி விட்டேன்னு. அது அவங்களுக்குள்ள சண்டை. எதுக்கு நீங்க ரெண்டு பேரும் வந்து தலையை உள்ள விட்டு ஆட்டிட்டு இருக்கீங்க?
ஏன் கீதா கிட்ட பேசக்கு நீ இருக்க, அவ மாமியாருக்கு பேசக்கு ஓ மாமியார் இருக்க, எனக்கு பேசக்கு ரெண்டு பேர் இருக்காங்க, அதுக்கு உனக்கு என்ன? உன் வேலை சொல்லி பாத்துட்டு போ.
கீதாக்காவும் அவங்க மாமியாரும் நல்லவங்க, அவங்களுக்கு எத்தனை பேர் வந்தாலும் நியாயம் பேச வருவாங்க. ஒரு விஷக்கிருமிக்கு மத்த ரெண்டு விஷக்கிருமியா வந்து நியாயம் பேச வந்திருக்கு. இதுல எங்களால ஏத்துக்க முடியாது. எங்க சண்டை நடக்க புறத்தாலே வாசனை பிடிச்சு போகணும். இதுல இவ்வளவு ரெண்டு பேரும் உங்களுக்கு சப்போர்ட் வந்துட்டாங்க, உங்களுக்கு பெருமை, அப்படிதானே?
சின்ன பொண்ணு பாத்து பேசு. நீ மட்டும் அப்ப எதுக்கு வந்தியா?
அதான் சத எங்க வீட்டுக்கு வந்து என்கிட்ட எல்லாத்தையும் கேட்டாங்க. என் வீட்டுல இருந்தா இங்க வந்தாங்க. அப்ப என்ன நடக்குமோ யாது நடக்குமோ நானே என் மாமியாரும் பின்னாடியே வந்தோம். நான் வரும்போது நளினி அக்காவையும் சுமதி அக்காவையும் கூட்டிட்டு வந்தேன். உங்களை யார் அழைச்சான்னு வந்தீங்க? இலை போட்டு ஏதாவது கூப்பிட்டாங்களா?
அப்ப நீ தான் நான் சொன்னேன்னு சொல்லி கொடுத்தேல?
அங்க வச்சு நான் எதுவும் சொல்லல, ஆனா இங்க வச்சு சொல்றேன், நீங்க தான் கீதா அக்காவிட்ட மூட்டி கொடுத்து சண்டை மூட்டி விட்டீங்க. நல்லா இருந்த குடும்பத்தை பிரிச்சு விட்டது நீங்க தான். நீங்க சொல்லணும்னு சொல்லுங்க பாப்போம்.
இல்ல,
நாலு முடி இல்லைன்னு தானே சொன்னீங்க. நானும் சுமதி அக்காவும் இருக்கும்போது அந்த நேரம் தான் கீதா அக்கா வந்து உட்கார்ந்தாங்க. அந்த நேரம் இல்லாததும் பொல்லாததும் மூட்டி விட்டது நீங்க தானே.
நான் தான் இல்லன்னு சொல்றேன்ல.
சுமதி அக்கா நீங்க சொல்லுங்க, அன்னைக்கு இந்த நாலு முடி கீதாவிட்ட மூட்டி விட்டா இல்லையா?
அவ மூட்டி விட்டாளா என்னன்னு தெரியல. ஆனா கீதா விட்ட அவ மாமியார் பத்தி சொன்னா. எனக்குமே அவ அன்னைக்கு சொன்னது பிடிக்கலதான். சுமதி அக்கா இப்படி எல்லாம் சொல்லாதீங்க அக்கா, நான் தான் இழுத்து விட்டது போல சொல்லிட்டு இருக்கீங்க.
எதுக்கு சின்ன பொண்ணு இப்ப அடிச்சா?
அதான் நீங்க சொன்னேன்னு ப்ரூஃப் பண்ணியாச்சுல, அதுக்கப்புறம் எதுக்கு நடிச்சிட்டு இருக்கீங்க? எதுக்கு அவங்க கிட்ட போய் நடிச்சிட்டு?
இப்போ சொல்றேன், நான் சொல்லல சொல்லல. அம்மா எப்படி அடிச்சு போட்டா?
இன்னும் வேற யாருக்கும் அடி வேணுமா?
ஏக்கா விட்டா நம்மளே அடிச்சு போட்டுருவா, வா போயிரும். ஆ சரி கீதா. ஆ எனக்கு வீட்ல நிறைய வேலை இருக்கு, வாரியா போவோம். ஆ வாரேக்கா, எனக்கு வீட்ல ஒரு வாடி வேலை இருக்கு.
பிடிச்ச வந்துட்டு அழுவா.
ஏத்தா என்ன மன்னிச்சிடுங்க அத்தா. இப்ப இந்த அடி வந்து எதுக்கு? சண்டை போட்டு நார்னா அப்புறமா உன் மாமியார் இன்னைக்கு என் வீட்ல காலத்தை வந்து என்ன புலம்பு புலம்பிட்டு இருந்தா தெரியுமா? சரி விடு கீதா, இனியாரு புத்தியாயிரு. எதுவா இருந்தாலும் முதல்ல என்கிட்ட வந்து கேளு. ஆ சரி அத்தை, வீட்டுக்கு வா, நான் வாரேன். சரி அக்கா, அப்ப நானும் வீட்டுக்கு போறேன். வீட்டுக்கா போறேன்? சரி போ, போயிட்டு நாளை வாயினா வீட்டுக்கு. சரிக்கா, நாளையில சுமதி வாரம்மா. சரி சரி போயிட்டாங்க.
சரி சித்தி, போயிட்டு வாங்க.
சின்ன பொண்ணு போயிட்டு வரேனம்மா.
ஆ சரி அத்தா, நாளை வீட்டு வாங்க என்ன?
ஆ சரிம்மா வரேனா. இந்த சண்டை பார்க்க என்ன தூக்கி வந்த தாயே.
ஆமாக்கா, முக்கியமான சீன் இல்ல.
எவ்வளவு வேலை விட்டுட்டு வந்தேன் தெரியுமா? சுமதி அக்கா வாங்கக்கா போவோம். சரி நல்லி போவோம்.
எத்த போமா?
ஆ போவோம்.